கற்கால மனிதர்கள் என்பது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு கற்களை கருவிகளாக கொண்டும் ஆயுதங்களை செஞ்சும் பயன்படுத்திய மனித மூதாதையர்களை குறிக்குது. இவர்கள் உணவை சேகரித்து வேட்டையாடுவது, குகைகளில் வசிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நெருப்பை பயன்படுத்த தெரிஞ்சவங்களாகவுமே இருந்திருக்கிறாங்க. ஆரம்பத்தில் கரடு முரடான கற்களையும் பின்னாடி பட்டை தீட்டப்பட்ட கூர்மையான கற்களையுமே பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. வேட்டையாடுதல், காய்கனிகளை சேகரிக்கிறது, குகை வாழ்க்கை மற்றும் காலப்போக்கில் வேளாண்மை, பானை வனைதல் போன்ற செயல்பாடுகள் மூலம் தங்களை மேம்படுத்தி கொண்டிருக்காங்க. அந்த வகையில் வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் தங்களுடைய வாழ்வியல் நிகழ்வுகளையும் சடங்குகளையும் ஓவியங்களாகவே தீட்டி வச்சிருப்பது வழக்கமாகவே இருந்திருக்கு. எழுத்துக்கள் தோன்றுவதற்கு முன்பு கருத்துக்கள் பரிமாற்றம், தகவல் பரிமாற்றம் இவை அனைத்தும் செய்வதற்கு இயற்கையாக கிடைக்கும் பொருட்களை வச்சு ஓவியங்கள் வரைஞ்சாங்க. இவை அனைத்தும் காலப்போக்குகளை சடங்குகள் மற்றும் வழிபடக்கூடிய இடமாகவே மாறிவிட்டது. எழுத்து சான்று கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்களோட வரலாற்றை கல்வெட்டில் எழுத முடிஞ்சுது. ஆனால் அதற்கு முன் வாழ்ந்த மக்களுடைய சமூக வரலாறு, பொருளாதார தேவை, என்ன மாதிரியான வாழ்வியல் வாழ்வாதாரங்கள் என்பதை ஓவியங்களாக தான் வரைஞ்சிருந்தாங்க. இப்படி முன்னோர்களின் வாழ்க்கை முறையை குகை ஓவியம் மூலமாக பிரதான சின்னமாக தாங்கி பிடிச்சு கொண்டிருக்கிறது ஒரு மலை கிராமம். ஆமாங்க, கோயம்புத்தூர்லேருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது குமிட்டிபதி என்ற ஒரு கிராமம். அங்கே பதிமலை என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிற குகையில் சுமார் 3000 ஆண்டுகள் பழமையான ஓவியங்கள் காணப்படுது. இந்த ஓவியம் யானை மீது ஒரு வீரன் அமர்ந்து அதை கட்டுப்படுத்துவது போலவும், வீரர்கள் இடுப்புல உறைவாள் வைத்து கொண்டு தேர் இழுப்பது போலவும் காட்சிகள் இடம்பெற்றிருக்குது. மேலும் இந்த ஓவியங்கள் ஒரு இனக்குழு தலைவனுக்கு ஒரு நினைவு சின்னம் எடுப்பதற்கான ஒரு சடங்காக இருந்திருக்கலாம், அல்லது ஒரு திருவிழாவின் போது தேர் இழுக்கும் சடங்காகவும் இருந்திருக்கலாம்னு தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. மேலும் இந்த பகுதி யானையுடன் தொடர்புடைய நிலப்பகுதி என்பதால யானையை வச்சு வணிகம் செஞ்சவர்கள் அல்லது யானையை தங்களுடைய சடங்குகளுக்கு பயன்படுத்தி கொண்டவர்கள், மேலும் யானையை அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் விலங்காக மாற்ற முயற்சி செய்பவர்கள் என்ற வாழ்வியலை சொல்லும் ஒரு ஓவியமாக இருக்குது இந்த குமிட்டிபதி ஓவியங்கள். மேலும் இந்த ஓவியங்கள் சுண்ணாம்பு கல் வகையை சார்ந்த ஒரு வகை கல்லாலோ, மேலும் அந்த பகுதியில் கிடைச்ச மூலிகை வகைகளை கொண்டும் விலங்குகளோட எலும்பு மஜ்ஜையை பயன்படுத்தியும் தேனின் பசை ஒரு பிணைப்பு பொருளாகவும் வைத்து இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கலான்னு தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதை வைத்து வரையும் போது பாறையில் உள்ள அடுக்குகளை பரவி எந்த காலத்திலும் அழியாத வகையில் இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கு. ஆனால் வேதனை என்னன்னா, பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டிய இந்த கற்கால பாறை ஓவியங்கள் அழிந்து வரும் நிலையில இருக்குது. இது குறித்து தகவல் கிடைச்சோன்னுமே நம் குழுவினர் அழைச்சு அங்கே நேரில் சென்று கள ஆய்வு செஞ்சோம். ஆள் அரவமற்ற அந்த அமைதியான இடத்துல சென்று பார்த்தபோது ஒரு நிமிஷம் நாங்களே அதிர்ந்து போனோம். பொக்கிஷமான அந்த இடம் மெல்ல மெல்ல சிதைஞ்சு வருவதையும் நம் கண் முன்னே காண முடிந்தது. அந்த ஓவியங்களில் சிலர் அழிக்க முயற்சி செய்ததும், பாறை ஓவியங்கள் மேலே காதல் சின்னங்களை வரைகிறதும், சுண்ணாம்பு பூசி அழித்தது போன்ற பல்வேறு விபரீத செயல்களில் ஈடுபட்டது கண்முன்னே காண முடிஞ்சது. இது தவிர அந்த குகையை சுற்றிலும் மது பாட்டில்கள் சிதறி கிடந்தது. அது மட்டுமல்லாமல் பாறைகளில் கிறுக்குவதும் எழுதுவதுமான செயல்கள் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. இதனால் தொல்லியல் ஆர்வலர்கள் வேதனையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு பழமையான ஓவியங்கள் மேம்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்படும் எனவும், குமிட்டிபதியை சுற்றுலாத்தலமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் அறிவிப்பு வெளியாகி 2 ஆண்டுகளாகியும் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இது மட்டும் இல்லாமல் சிலர் அந்த இடத்துல சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுல ஈடுபட்டு வந்திருக்காங்க. அதாவது தியானம் செய்யும் இடம் என்ற பெயரில் குகைக்குள்ள கற்களை வைத்து அடுக்கியும், சுண்ணாம்புகள் பூசியும், வாசகங்கள் எழுதியும், சிமெண்ட் தளம் அமைச்சும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, மக்கள் ஈஸியாக அந்த இடத்துக்கு போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் நம்ம கேட்கறக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு தைரியம் தான் இதுக்கு காரணமாக இருக்குது. முதல்ல இதை தடுக்கணும் அப்படின்றது தான் தொல்லியல் துறை ஆர்வலர்களோட கோரிக்கையாகவே இருக்குது. இத்தனை நாச வேலை நடந்தும் நடவடிக்கை எடுக்காத தொல்லியல் துறை அதிகாரிகள்கிட்ட நம்ம கேட்டபோது, சீக்கிரமே அங்கே ஒரு ஆள் போடுறோம், ஒரு காவலாளி போடுறோன்னு சொல்லி அலட்சியமாக பதில் சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அதாவது இத்தனை ஆண்டுகளாக ஒரு பிரதான சின்னம் அழிவின் விளிம்பை நோக்கி போயிட்டுருக்கு. இதை மேம்படுத்தப்படும், பாதுகாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. கடைசிக்கு அந்த இடத்திற்கு வெளிநபர்கள் உள்ளே போகிறத தடுக்க கூட ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
அத்துமீறல் செய்பவங்க கூட இந்த அதிகாரிகளோட கண்ணுக்கு தெரியல என்பது நம்மளோட கேள்வியாகவே இருக்குது. இந்த இடம் இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே போனால் காதலர்கள், போதை ஆசாமிகளோட புகலிடமாக போயிருங்கிறதுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை.